இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் லார்ட்ஸ் மைதானத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இதில் ரெண்டு நாள் முடிஞ்சிருக்கு. இங்கிலாந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் அடித்தது. அதில் கார்ட்ஸ் மற்றும் சுமித் இருவரும் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் அமைச்சனால இந்த ஸ்கோர் அடித்தாங்க. ஏற்கனவே ரூட் நூற்றி நாலு ரன்கள் அடித்தார். ஜஸ்பிரித் பும்ரா ஐந்து விக்கெட் எடுத்து அசத்தினார். அவர் தான் வேர்ல்டு நம்பர் ஒன் பவுலர், அவர் தாங்க திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இறுதியில் சிராஜ் ரெண்டு விக்கெட்டும் பும்ரா ஐந்து விக்கெட்டு, நிதிஷ்குமார் ரெட்டி ரெண்டு விக்கெட்டு, ஜடேஜா ஒரு விக்கெட் கடைசியில் எடுத்தனர். இந்தியா முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஜெய்ஸ்வால் மற்றும் கேஎல் ராகுல். ஜெய்ஸ்வால் முதல் ஆரம்பத்திலே மூணு ஃபோர் அதிரடியாக அடித்தார். ஆர்ச்சர் வீசிய பந்தில் ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்து ஆரம்பத்திலே விக்கெட்டை பறி கொடுத்தார். அடுத்து களமிறங்கிய கருண் நாயர் அவர் ஒரு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் அவர் நாற்பது ரன் அடிக்கிற சமயத்தில் பென் ஸ்டோக் வீசிய பந்தில் ஸ்லிப்பிடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். அடுத்த களமிறங்கிய கேப்டன் சுப்மன் கில் அவர் பதினாறு ரன்கள் எடுத்து கீப்பரிடம் கேட்ச் கொடுத்து அவர் அவுட்டார் வெளியேற, அடுத்த களமிறங்கிய ரிஷப் பண்ட் மற்றும் கேஎல் ராகுல் இருவரும் நிதானமாக ஆடினார். கேஎல் ராகுல் ஃபிஃப்டி ஒரு அருமையான ஃபிஃப்டி அடித்தார். இறுதியில் இந்தியா நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்னுக்கு மூன்று விக்கெட் இழந்துள்ளது.